ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்கூலை பற்றி தான் பேச போகிறோம். பாப்பா ஸ்கூலில் ஜேர்னியை பற்றி. இவங்க பண்ண கூத்து இன்றைக்கி நாள் பொழுதே எனக்கு கராப் ஆயிடுச்சு. பொட்டு விழுந்துருச்சு, வச்ச விழுந்துருச்சு. இதோட ஸ்டிக்கர் கூட உள்ளே இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கிட்டா கூட ஆகும். ஆ ஓகே, இப்போ ஓகே.
हमारा ऑडिटोरियम कितना बड़ा है पता है?
சரி வாங்க. இன்றைக்கி எங்கே போயிட்டு வந்தீங்க?
नाम नहीं पता मुझे।
நானே பார்த்தா எவ்வளோ நான் போயிட்டு வந்த இடம் பற்றி பேர் தெரியாதுங்கிற.
हाँ,
சரி, என்னதான் பண்ணீங்க போய்?
वहाँ पे एस्ट्रोनॉट के बारे में बताया था।
என்னென்ன பண்ணீங்க? என்னென்ன சொன்னாங்க?
मिशन, उनका नाम मार्क मार्क मेजन करके था। एस्ट्रोनॉट थे, वो आए थे।
ஆ அப்புறம் என்ன பேசுனாங்க?
बस बस मैं इतना आपने वही करियर के बारे में बताया था।
कौन सा करियर के बारे में, उनके जॉब के बारे में?
वेरी वेरी है, मैंने अभी क्या बोला?
से बता ना उसको थोड़ा बहुत तो मुझे पता नहीं है ना कैसा करके, वही तो पता है, मुझे समझ नहीं आ रहा।
वही तो बताया, वही तो बताया, वही तो बताया मैंने। बस हो गया, यही और कुछ नहीं था।
பாத்தியா, தெளிவா சொல்றதுக்கு என்ன வலிக்குது? சரி, என்னென்ன சாப்பிட்டீங்க?
हमने हम्म, कचौड़ी खाया था,
ஆ
वहाँ देख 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 देख, डिब्बा डिब्बा का पड़ा।
டிப்பா டிப்பா கா.
डस्टबिन में डाल दिया मैंने।
சரி, என்னென்ன சாப்பிட்டீங்க?
बहुत कुछ खाया इसने,
कचौड़ी,
कचौड़ी
कुछ भी नहीं आ सकती यहाँ तक।
कुछ भी वो कैसे लेके आएगी?
सैंडविच, जूस, कपकेक,
सैंडविच। हाँ हाँ
दो बिस्किट,
एक बिस्किट बिस्किट
हाँ
चिप्स।
चॉकलेट वाला, चिप्स, बेसन के लड्डू,
हाँ हाँ।
बस इतना ही था।
बेसन की लड्डू मतलब கடலை மாவான லட்டு, அது சாப்பிட்டு வந்துருக்குறாங்க. இவ தொட்டி இன்னைக்கு எல்லாத்துக்குமே பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு. இவங்க அப்பா பாவம் பன்னெண்டரைக்கெல்லாம் ஸ்கூல்ல லீவ் விட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பன்னெண்டரைக்கு தான் மெசேஜும் வந்திருந்தது. இவங்க அப்பா பன்னெண்டரைக்கெல்லாம் போய் ஸ்கூலில் உட்காந்தா ஆளே காணோம். என்னடிக்கா வரல வரலன்னு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஆளை காணோன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன இவ வரவே இல்லை, சரி ஒருக்கா மெசேஜ் பண்ணி கேளுன்னா அப்புறம் இவங்க கிளாஸ் டீச்சர் ஃபோன் பண்ணி நான் கேட்டு, ஏன் நீ வரல, பசங்க வரல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் தெரில, அங்கேருந்து மெசேஜே நீ வரல, என்னாச்சுன்னு தெரில, அவங்கள நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
वृंदा ने फोन करा था।
அப்புறம் ஒன்றரைக்கு ஒன்னே ஹால் இருக்கும், ஏக் பந்திரா பேர் தானே ஃபோன் கரா, ஒன்னே ஹால் இருக்கும். ஒன்னே ஒன்னே ஹாலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி
पापा ये पूरी बाल खोलती है, पूरी देवी के पास जाती है।
ப பசங்களை வந்து அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் போனே, இதுவும் கன்ஃபியூஸ் ஒன்று, போனே போனே தோ அப்படின்ட்டாங்க. போனே தோன்னா நான் நினச்சிக்கிட்டேன் ரெண்டே முக்காலுன்ட்டு, ஆனால் ஒன்னே முக்கால். போனே தோனா ஒன்னே முக்கால். இதை தெரியாமல் ரெண்டரைக்கு ரெண்டே முக்கால்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன். சரி அவ்வளோ நேரம் எதுக்கு நான் இருக்கணும்னு வந்துட்டார். கடைசியில் பார்த்தா போனே தோ போனே தோனாக்கா ஒன்றரை ஒன்னே முக்கால், ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்.
हाँ हाँ,
ஆ அது தெரியல எனக்கு. நான் முட்டாள்தனமாக இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டேன். அப்புறம் அந்த டைமில் டிரைவர் ஃபோன் பண்ணி கரெக்டாக அவர் அந்த இடத்துல தான் இருந்தார்.
இங்கே இவர் இங்கே வந்ததுக்கப்புறம் போன தோனாக்கா ஒன்றே முக்கால் டி ஒழுங்கானா சொல்லிக்கலாம். அவங்க டீச்சர்னா சொல்லிக்கலாம், ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னா சொல்லிக்கலாம்ல. இந்தியில சொன்ன தட்டி எனக்கு தெரியல. இந்தியில போனே தோனாக்கா சரி தோன்னாக்கா ரெண்டு தானே, அப்போ ரெண்டே முக்கால் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். வந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் ஏ போனே தோனாக்கா ஒன்னே முக்கால் டி அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு
ओ मैंने ले रखा था।
சரின்னு சொல்லிட்டு அப்புறம் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி டிரைவர் வேறு கிளாஸ் பசங்களை கூப்பிட வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட சொல்லி அப்புறம் பசங்களை வருவா அப்படின்னு அவர் மூணு நாலு வாட்டி ஃபோன் அடிச்சிட்டார். இன்னி காணோம் இன்னி காணோம் இன்னி காணோன்ட்டு. அவர் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேம்க்கு மறுபடியும் ஃபோன் அடிச்சு அவங்கள கேட்டு அதுக்கப்புறமா
मैं तो कुछ नहीं करना, मैं तो लिख लूंगी।
तू चला रही है, चला
இவங்களை கூட்டிகிட்டு பக்கமாக இருந்தால் கூட நான் போய் உடனே கூட்டிகிட்டு வந்துடலாம்.
नहीं।
இவன் ஸ்கூலாக இருந்தால் கூட ஓடி போயிடுவேன். கூட்டிகிட்டு வந்துருக்கேன். இது போயிட்டு வர்றதுக்கே எவ்வளோ நேரம் பார்க்குற பார்வை பாரு. சொல்றது ஒன்னே முப்ப பன்னெண்டரைக்கெல்லாம் சொல்லிட்டு साढ़े बारह बजे आ जाओगी, छुट्टी हो जाएगा. साढ़े बारह बजे बोल के मेरे को हम तो पागल हो गई.
मेरे को क्या
இந்த எருமை மாடு ஒரு வாட்டி என்ன பண்ணுச்சு, ஒரு வாட்டி நாலு மணி வரைக்கும் ஸ்கூல் உட்காந்துக்கிச்சு, ரெண்டு மணிக்கு சுட்டி ஆகுது. एक दिन दो चार बजे तक नहीं बैठा
कब?
கபு. ஒரு நாள் நானு தனு இவங்க ரெண்டு பேர்த்தையும் முதல்ல அடிச்சுட்டு
तो तू लेने आई थी तब मेरे को।
रोज आती है दो बजे साढ़े दो बजे ரெண்டரைக்கெல்லாம் வந்துருவாங்க.
तो वो लेने
அந்த பொண்ணு சைன் பண்ணுவா. ஒரு நாள் வரல போல, எனக்கு தெரியல. ஐயோ என்னடா காணா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கிளாஸ் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுன்னு பண்ண ஒரு வாட்டி போங்க முன்னாடி, நான் வந்துடுறேன் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு ஓடினேன். என்னடா காணன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா நான் உள்ள தூரி ஆடிட்டு இருக்கிறேன், ஜூ ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறேன். நான் இங்க அவுதிய தவுதியன்னு ஓடுறேன், எங்கடா பிள்ளைய காணோமேன்னு சொல்லிட்டு. ஆ என்ன ஒரு விலகத்தனா இவளுக்கு இவ பண்ண கூத்துனாலே பிரக்யாவை கூட்டிட்டு வர டைமிங் மறந்துட்டேன். டைமிங் கரெக்டாக சொல்லாம விட்டுட்டேன். இவ வந்துட்டா கரெக்டாக ரெண்டு மணிக்கு ரெண்டே காலுக்கெல்லாம் வந்துட்டா. கரெக்டாக டிரைவர் ஃபோன் பண்றாரு, நீ எப்படியெல்லாம் பைத்தியமாக்கி வச்சிட்டீங்க. யோ யோ ஒத்தினா இந்த மாதிரி கூத்து நடந்துருச்சு.
मास्टर टाइम मांग।
டேப்மா அவர் டேப் நீ அதுக்கு எடுத்த
कितने टाइम है,
वो देख कुछ और कर।
मेरा टैब चार्ज लगा कर रखा था, चार्ज नहीं है.
चार्ज नहीं लगा रखा था, नहीं लगाया था
चार्ज लगा बार चार्ज இருக்குதானே,
ना,
சார்ஜ்ல சார்ஜ் போட்டு வை,
नहीं लगाया तो मैं भी नहीं लगा।
சார்ஜ் போட்டு
मेरे को देखना था।
क्या देखना था
कुछ नहीं।
பார்க்கறதுனால போய் டிவி போட்டு பார்ப்போம். இப்போ பிரக்யா தான் வயிற்று தான் கீழே இருக்கிறாள், போ டிவி பார்ப்போம். இந்த பசங்க கிட்ட சோங்கி மே சோங்கி.
मैं सोऊंगी, मैं सोऊंगी, हट। मैं सो मैं सोऊंगी, मैं सो सोना है मुझे, एक घंटा है, मैं सोऊंगी। मैं
ஆ பிரக்யா நீ சாப்பிடல, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்குங்க.
रूम से बाहर जा।
சாப்பாடு போட்டு கொடுத்துருக்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் போய் சாப்பிட்றான். உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்டு இங்கே வா, அந்த ரூம் போய் உட்காந்து சாப்பிடு.
சரி டிவி போட்டு உட்காந்து பா, சாப்பிடு. கீழே உட்காரு.
देख मैंने बस उठाया तो यहाँ देख ले,
ஓகே சார்ஜ் எவ்வளோ சார்ஜ் போட்டு ஆன் பண்ணுறது இல்லையா? என்ன யோயோ, அதை ஆன் பண்ணி விடு. சார்ஜ் போட்டுனதுக்கு சார்ஜ் மட்டும் போட்டுருக்கா, ஆன் பண்ண முட்டா.
मैं लेने आई
கே சார்ஜ் போட்டு வையே,
डाल दूंगी।
ஆன் பண்ணு. ஆனில் தான் இருக்கு. சரி மேலே போய் பார்க்கலாம். கிளைமேட் சூப்பராக இருக்குது இன்னைக்கு. கிளைமேட் சூப்பராக இருக்குது. பசங்க திடீர்னு சில சமயம் இந்த மாதிரி ஸ்கூலில் ஏதோ சொல்கிறதில்ல, டைம் இந்த கரெக்ட் டைமுக்கு வரதில்ல, வரனா வரலையான்ட்டு எதுவுமே சொல்கிறதில்ல. அந்த டைம் ரொம்ப பதட்டமாயிருது. பசங்க சரியாக வந்து வீடு வந்து சேரலைனாக்கா மூச்சு திணறுது ஒரு ரெண்டு நிமிஷம். சில சமயம் பசங்க இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுக்காம லேட் ஆயிடுச்சுனாக்கா ரொம்ப பதட்டமாயிருது. ஏன்னா நாடு இருக்கிற நிலமை அந்த மாதிரி இருக்குது. நிஜமாலுமே இன்னைக்கு ரொம்ப நானும் சரி அவரும் சரி பதட்டமாயிட்டோம். அவர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டார், வந்துட்டாளா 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 அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அவர் டியூட்டி போயிட்டார். சரி நான் கரெக்டாக பன்னெண்டரைன்னு சொல்லியிருந்தா பன்னெண்டரை கரெக்டாக அவர் கூட்டிகிட்டு வந்திருப்பார். ஒரு மணி வரைக்கும் கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தாக்கா இந்த மாதிரி சொன்னதுமே அவருக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா ஸ்கூல்காரங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு இப்போ ஃபோன் பண்ணி அவங்க திட்டிக்கிறாங்க. எப்படியோ அப்புறம் பசங்களை பன்னெண்டரைக்கு ஒரு ரெண்டரைக்கு ஒன்றே முக்காலுக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வேன்காரங்க நல்ல வேளை அந்த டைம் நான் இருந்தேன், இல்லைன்னா நான் போயிருக்கணும், லேட்டாக இருக்கும் எனக்கு. அஞ்சு நிமி பத்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இன்னைக்கு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷத்தில் வந்து சேர்ந்துரும் வந்துருங்க அப்படின்ட்டு. ரொம்ப லாங்கில் இருக்கவங்களாம் எப்படி வருவாங்க? அப்புறம் இன்னொரு பொண்ணுக்கு வந்து பஸ்ஸு தான் போகும், அந்த பஸ்ஸு விட்டு அடிச்சிட்டா. இப்போ அவங்க பேரண்ட்ஸு அங்கேருந்து வண்டி பிடிச்சி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய ப இன்றைக்கி எல்லா பசங்களும் போகல, குறிப்பிட்ட சில பசங்களை மட்டும்தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு கிளாஸில் ஒரு நாலு பேருங்களா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த நாலு பசங்களை ஒவ்வொரு கிளாஸ்லையும் நாலு நாலு பசங்க போல். அதில் என் பாப்பாவும் நாலு பசங்களை நாலு பாப்பா நாலு பேரில் இவ்வளோ ஒருத்தையாக செலக்ட் ஆகிக்கிறா. ஏற்கனவே கூட்டிகிட்டு போன இடம் தானே. அவங்க இது என்னமோ சொன்னால் எனக்கு புரியல. சரி போயிட்டு வந்துட்டா, போயிட்டு ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு அவளுக்கும். இன்னைக்கு லீவு தான், அவங்க கிளாஸ் லீவு தான் கொடுத்துருந்தாங்க. போயிட்டு வந்திருக்கிறேன், என்ன வந்துட்டோம். நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு பயம் இருந்தா இல்லாமல் இருந்துச்சு. அப்பயும் நம்ம பெற்றவங்களாம் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தாங்க. எனக்கா நாடு அந்த நிலமையில் இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலைகள்லாம் வேறு மாதிரி, அப்போ இருந்த சூழ்நிலைகள்லாம் வேறு மாதிரி. அப்போ நம்மளெல்லாம் நான்லாம் எவ்வளோ இதை சுற்றி இருக்கிறேன், எங்கெங்கேயோ போயிட்டு இருந்தெல்லாம் சுற்றி இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து நாங்கள்லாம் வேறு ஊருக்கெல்லாம் போயிட்டு கிளாஸ் டீச்சர், அதாவது ட்ரைனிங் வந்த டீச்சரோட வீட்டுக்கே போயிட்டு ஸ்கூலில் இந்த கிளாஸில் இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து போனோம். போயிட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டு சாப்பாடு ஆக்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டு விளையாடிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலெல்லாம் போய் சுற்றிட்டு நைட்டு வந்திருக்குறோம்.
எட்டு மணிக்கு அப்படிலாம் வந்திருக்கிறோம். அப்போ எல்லாம் பெருசாக எதுவுமே தெரிவிக்கல. இப்போ பசங்களெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போகிறது எங்கேயாவது வச்சு அனுப்புறதுனாக்கா அவ்வளோ பயமாக இருக்குது. நிஜமாக ஸ்கூல் தரப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னாலும் பயமாக இருக்குது. ஏன்னா ஸ்கூல் டீச்சருங்களே என்னென்னமோ பண்ணிடுறாங்க. இவங்க ஸ்கூலில் வந்து கிளா கிளாஸ் டீச்சர் வந்து கேர்ள்ஸ் தான், அதனால் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தாலும் இருந்தாலும் ஒரு பாய்ஸ் சார் யாராவது வந்தாங்கனாக்கா கொஞ்சம் பயமாக இருக்குது, கருக்குங்குது. இனி எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி இருக்கும்? நம்ம இன்னைக்கு காலமுறை நம்ம நிலமையே நம்மளோட ஜென்ரேஷனே இவ்வளோ நம்ம பேரண்ட்ஸாக இருந்துட்டு நம்ம பயப்படுறோம். இனி நம்ம பசங்களோட ஜென்ரேஷன்லாம் அவங்கெல்லாம் எப்படி அவங்க குழந்தைங்கள வளர்த்துவாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ கேர்ஃபுல்லாக இப்போவே நம்ம இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கோம். அப்படி இருந்தும் ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்துருது. அவங்க அவங்க டைமில் இனி என்னென்ன ஆகும்னு நிஜமாலுமே தெரியல. குழந்தைங்கள வளர்த்ததே இப்போ எல்லாம் ரொம்ப பெரிய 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 விஷயமா இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் பசங்களை, இல்லைனாக்கா அவ்வளோதான். ஒன்றுமே இல்லை, நம்ம வாழ்க்கையில எல்லாமே வந்து பசங்க தான். அவங்களுக்கே ஏதோ ஒன்று ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்? ரொம்ப நினச்சாலே பயம் பயமாக இருக்குது. இன்றைக்கி வீடியோஸ் எதுவும் கொடுக்கல, டே விலாக் எதுவும் பண்ணலை. சரி பசங்களுக்கு இதை பற்றி சொல்லிடலாம், இதை பற்றி ஏதாவது சொல்லி வீடியோஸ் போடணும்னு தோணுச்சு, அதனால தான் சரி போட்டேன். சரியா, நிஜமாக ரொம்ப பயந்துட்டேன் இன்னைக்கு. காலையிலேருந்து செம்ம தலைவலி, படுத்துக்கிட்டே தான் இருந்தேன். ரொம்ப அப்படியே இது பண்ணி மாத்திரை சாப்பிட்டு நான் உடனே தலைவலி வந்துடுது. அப்புறம் காலைல அவங்கள பெரிய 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 மூணாவது பாப்பா வச்சுன்னு போயிட்டு பெரிய பாப்பா வச்சுன்னு போயிட்டு பேசாமல் டேப்லெட் சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன். அவங்க அப்பாவும் கொஞ்சம் லஞ்ச் பேக் கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டார். அப்புறம் மத்தியானம் ச ரேவதி அம்மா ஃபோன் பண்ணீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் எந்திரிச்சேன். இல்லைன்னா எந்திரிச்சிருக்கவே மாட்டேன். கொஞ்சம் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருப்பேன். அவ்வளோ தலைவலி. டேப்லெட் சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டாரு. லேட்டாக வராரா? இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு. சாரி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு அவர் வரதுக்கு. அதெல்லாம் நான் பாப்பாவை தூங்க வைக்கணும்னு சொல்லி படுத்து அப்படியே நானும் தூங்கிடுறேன். தூங்கி எந்திரிக்கவே முடியல. அவர் வந்து எழுப்பிடுறாரு, எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு நான் என்னால் எந்திரிக்கவே முடியல. அப்புறம் பல்ல கடிச்சு எந்திரிச்சு அப்புறம் சாப்பாடு சுடணும். அதில் வந்து ஹெட் பெயின் ஆயிடுச்சு எனக்கு. தூக்கத்தில் அரை தூக்கத்தில் எந்திரிச்சாலே ஹெட் பெயின் ஆயிரும். செம்ம வலி காலையில். டேப்லெட் சாப்பிட்டு நைட்டே தலைவலி எடுத்துக்கிச்சு. சரி நல்லாயிரும் அப்படின்னு நினச்சா காலைல ரெண்டு டேப்லெட் போட வேண்டியதாயிருச்சு. ஒரு டேப்லெட் போட்டு சரியாகவே இல்லை. அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு மறுபடியும் ஒரு டேப்லெட் போட்டு அதுக்கப்புறமா தான் எந்திரிச்சேன். அப்புறம் பிள்ளையே படுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி இப்படின்னு எந்திரிச்சு அப்புறம் வீட்டு வேலைகள் செஞ்சு சாப்பாடு குழம்பு செஞ்சு வச்சு அப்புறம் அவங்க அப்பா வந்து சாப்பிட்டார். அதனால தான் நீ வீடியோஸ் வந்து சரி இதை பற்றி நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. வேறு என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று ஓட்டித்தான் ஆகணும். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.